Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சிஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆவலோடு கேட்டுக்கிட்டே இருந்த ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ. நிறைய சிஸ்டர் வந்து நேற்று கூட நம்ம இந்த ஜன பிப்ரவரி மாதத்திற்கான சஷ்டி விரதம் என்றைக்கு இருக்கணும், சஷ்டி திருதி திதி வந்து எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வீடியோ போட்டிருந்தோம். அப்போ கூட நிறைய சிஸ்டர் வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் தனியாக கேட்டிருந்தாங்க, அக்கா இந்த மாதிரி அடுத்து குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்க வந்து வர்ற தைப்பூசத்துக்காக எப்படி விரதம் இருக்கணும், எத்தனை நாள் விரதம் இருக்கணும், அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எங்களுக்காக கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை பாக்கியத்துக்காகவே எப்படி சஷ்டி விரதம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதே மாதிரி முருகன்னாலே குழந்தை பாக்கியம்ங்க. அந்த அளவுக்கு முருகனை வந்து நம்ம எந்த விரதம் இருந்து கும்பிட்டாலும் நமக்கு குழந்தை பாக்கியத்துக்காக இருந்தோம் அப்படின்னா அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த வகையில் வர்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தைப்பூச திருவிழா வந்து நடக்குது. இந்த தைப்பூசம் வந்து வெளிநாடுகளில் கூட ஃபேமஸ். அந்தளவுக்கு முருகனோட புகழ் வந்து எல்லா இடத்துலையுமே பரவி இருக்குது. ஸோ இந்த தைப்பூசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. அது வந்து முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதாவது இப்போ பிப்ரவரி பதினொன்று தைப்பூசம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நாற்பத்தெட்டு நாட்கள் முன்னாடி விரதம் ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் தைப்பூச விரதம் வந்து நிறைய பேர் ஆரம்பித்து விரதம் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. பட் எல்லாராலையும் அது முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஸோ அப்போ குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் வந்து முருகனை வந்து வழிபடணும்னு நினைக்கிறோம், குழந்தை பாக்கியத்துக்காக இந்த தைப்பூச விரதத்தை இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா நாங்கள் வந்து எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிறது, நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்காக இந்த தைப்பூச விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு விதத்தில் வந்து இதை இருக்கலாம். அந்த வித அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எது ஈஸியான மெத்தடோ அதை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கும் இந்த வருஷமே வந்து அந்த முருகன் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ அது என்ன மெத்தட் அப்படிங்கிறத நான் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம அறிமுகப்படுத்திகிட்டே இருக்கோம். அந்த வகையில் சீட்ஸ் பவுடர், அதாவது பூசணி விதை, ஆளி விதை எல்லாம் சேர்ந்து கரெக்டான ரேஷியோவில் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, ட்ரை பண்ணி பார்த்தா வீட்டில் வந்து சாப்பிட்டாலே எனக்கு கொமட்டல் வருது, கசப்பாக இருக்குது, நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த சீட்ஸ் பவுடர் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும், பெண்கள், பால் கொடுக்கும் தாய்மார்கள், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். பெண்கள் வந்து பெரிமெனோஃபாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மெனோஃபாஸ் பீரியட்ஸ் நிற்க போகிற வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ் இது எல்லாமே குறைக்கிறதுக்கு இந்த சீட்ஸ் பவுடர் வந்து டெய்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சீட்ஸ் பவுடர், அப்புறமா வெயிட் லாஸ் பவுடர், அப்புறம் இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கான கருஞ்சீரக பவுடர். இந்த கருஞ்சீரக பவுடர் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்காக மட்டும் கிடையாது, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே அவங்க உடம்புல உள்ள கழிவுகள் வெளியேறும்.
உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், எலும்புகள் பலப்படும், மெட்டபாலிசம் நல்லா நடக்கும், சுகர் பிபி எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். இந்த கருஞ்சீரகம் வந்து இறப்பையே தள்ளி போடக்கூடிய அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் வாய்ந்த ஒரு முக்கியமான ஒரு பொருள். ஸோ இந்த ப்ராடக்ட் அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்காகவும் ஹெல்த் மிக்ஸ், சூப்பரான ஒரு sprouted protein rich health mix வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா பூங்கார் அரிசி கஞ்சி மிக்ஸ், அப்புறமா மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்யாண முருங்கை இலை பவுடர், இது எல்லாமே இப்போ வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். நாளைக்கு லான்ச் பண்ணிடுவோம். ஸோ இன்னும் இந்த நம்ம ப்ராடக்ட்ஸ் பற்றி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்டாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த தைப்பூச விரதத்தை குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்க ஈஸியாக இருக்கிறதுக்கு இரண்டு முறைகள் என்ன அப்படின்னா, இப்போ நாற்பத்தெட்டு நாட்கள் எங்களால் வந்து விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க பதினோரு நாட்கள் விரதம் இருக்கலாம். அதாவது ஒற்றைப்படையில் இந்த விரதத்தை இருக்கலாம். முக்கியமாக பெண்கள் பதினோரு நாள் இந்த விரதம் இருக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கடைசி மூன்று நாட்கள் விரதம் இருக்கலாம். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். இதுக்காக நாளைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதியே இப்போ வந்து நீங்கள் வந்து பதினோரு நாட்கள் நான் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நாளைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதியே நீங்கள் இந்த விரதத்தை தொடங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக பிப்ரவரி பதினொன்றாம் தேதி உங்களுக்கு தைப்பூசம் வருது. அப்போ அந்த பதினோரு நாட்கள் வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை என்னால் பதினோரு நாட்களும் இருக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா லாஸ்ட்டு மூன்று நாட்கள், அதாவது பிப்ரவரி பதினொன்று, பத்து, ஒன்பது, அதாவது ஒன்பது, பத்து, பதினொன்று, இந்த மூன்று நாட்கள் மட்டும் நீங்கள் விரதம் இருக்கலாம். இந்த தைப்பூச விரத முறை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் பதினோரு நாட்கள் இருக்கீங்க இல்லை மூணு நாட்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா அந்த தைப்பூசத்தன்னைக்கு மட்டும் அவங்க வந்து ஃபுல் டே பட்டினி விரதம் இருந்துட்டு மற்ற முன்னாடி இருக்கிற இரண்டு நாட்களும் முன்னாடி இருக்கிற பத்து நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேளை உணவு மட்டும் எடுத்துக்குவாங்க. இல்லை ஏதாவது ஒரு ஒரு வேளை உணவை வந்து கட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நைட்டு பெரும்பாலும் இந்த தைப்பூச விரதத்துக்கு வந்து நைட்டு உணவை அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது வந்து நம்ம தைப்பூச விரதம் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும், கீழே தரையில் தான் பாய் போட்டு படுக்கணும். ஸோ இதனால் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நைட்டு உணவை பெரும்பாலும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். வீடையும் நல்லா சுத்தபத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நான்வெஜ் புழங்காமல் நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்கீங்களோ அதுக்கு முதல் நாள்லேருந்தே நான்வெஜ் புழங்கக்கூடாது. சுத்தமான பாத்திரத்தில் தான் சமைக்கணும். அதாவது நான் சொன்ன மாதிரி ஏன் நைட்டு உணவை தவிர்த்துடணும். காலையில் ரெண்டு வேளை உணவு மட்டும் எடுத்தால் போதும் டெய்லி, அந்த மாதிரி விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வேளை உணவு, அதாவது இப்போ காலையில் மட்டும் சாப்பிடாம இருந்துட்டு மதியமும் நைட்டும் சாப்பிட்டுக்கிறது, இல்லைன்னா காலையில் சாப்பிட்டுட்டு மதியம் சாப்பிடாம நைட்டு மட்டும் சாப்பிட்டுக்கிறது. அப்போ ரெண்டு வேளை உணவு. அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை உணவு வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த விரதத்தன்னைக்கு, தைப்பூசத்தன்னைக்கு மட்டும் ஃபுல் டே வந்து பால் விரதமோ பழ விரதமோ இல்லை ஃபுல்லாக பட்டினி விரதமோ மிளகு விரதமோ எப்படி வேணாலும் நீங்கள் வந்து இருந்துக்கலாம். ஸோ அது வந்து உங்களோட வசதியை பொறுத்தது. மற்றபடி இந்த பத்து நாட்கள் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை மூன்று நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, முழு நேரமுமே முருகன் சிந்தனையோட முருகன் பாடல்களை, வேல்மாறல், அப்புறமா கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், இது எல்லாமே பாடணும். யாரையும் வந்து கடுஞ்சொல் சொல்லக்கூடாது, யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது, யாரை பற்றியும் தேவையில்லாத சிந்தனைகள் இருக்கக்கூடாது. உங்களை பற்றி மட்டுமே சிந்திச்சு முருகனை பற்றி மட்டுமே சிந்திக்கணும். அந்தளவுக்கு முழு பய பக்தியோட இந்த தைப்பூச விரதத்தை வந்து நீங்கள் இருக்கணும். வீட்டிலையே நம்ம வந்து சஷ்டி விரதம் இருக்கிற மாதிரி தான் காலையில் ஆறு மணிக்கே டெய்லி சூரியன் உதயம் ஆகும்போதே விரதத்தை ஆரம்பிச்சுட்டு வீட்டில் பூஜை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி வெத்தலை பாக்கு டெய்லி வைக்கணும். வச்சுட்டு ஏதோ ஒரு பால் பழம் உங்களால் முடிஞ்சது, இல்லை சர்க்கரை பொங்கல், பாயாசம், தேன், திணை மாவு, இது எல்லாமே முருகனுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். ரெண்டு நேரம் கோயிலுக்கு போகிறது நல்லது, முருகன் கோயிலுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நேரமாவது ஈவினிங்காவது போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வரணும். நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்கீங்களோ அத்தனை நாளும். ஸோ இந்த மாதிரி இருக்கலாம். அப்படி விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த முருகனோட அனுகிரகம் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி பதினோரு நாள் இல்லைன்னா மூன்று நாட்கள் எது உங்களுக்கு வசதியோ, இல்லை என்னால் எதுவுமே முடியாது அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் தைப்பூசத்தன்னைக்கு மட்டுமாவது நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். அன்றைக்கும் நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி பட்டினி விரதம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டு வேளை உணவு, ஒரு வேளை உணவை கட் பண்ணிடுறது, இந்த மாதிரி, இல்லை பால் பழ விரதம் எப்படி வேணாலும் நீங்கள் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.